Hi viewers, welcome back our channel. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா Nagercoil to Marthandam ரூட்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணா கார்ஸ் தான் வந்திருக்கோம். இவங்க கஸ்டமருக்கு சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல தான் காரை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவங்க பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட், ஆர்டிஓ ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட கார் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம லைனப்ல ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா Hyundai i10 vehicle தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009 டு 2010 மாடல். இதோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பவர்ஃபுல்லான கப்பா இன்ஜின் அசம்பிள் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட இன்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. ஃபுல்லா கம்பெனி சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. காரோட ரியர் சைடு பாருங்க, ஒரு 5 பேர் தாராளமா உட்காந்து போறதுக்கு இந்த கார் ஒரு பக்காவா சூட் ஆகும். காரோட டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா எல்லாமே 50%க்கு மேலேயே இருக்கும். இன்னொரு 10,000 கிலோமீட்டர் தாராளமா ஓடும். எக்ஸ்டீரியர் கண்டிஷனும் ரொம்பவும் நீட்டாவே இருக்கு. எந்த ஒரு ஸ்கிராச்சஸும் அண்ட் டென்ட்டுமே இல்லை. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music சிஸ்டம்லாம் வந்துடும். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009 டு 2010 மாடல். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வெஹிக்கிள் இது. 76,000 கிலோமீட்டர் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இயர் லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். இந்த காருக்கு இந்த கஸ்டமர் கோட் பண்ணுற பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2,25,000 வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணுங்க. அடுத்த லைனப்ல நம்ம பார்க்க போற வண்டி என்ன பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ தான், 800. இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2015 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான் இருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங்லாம் வந்துடும். புதுசாக ஒரு 6 லட்சம் கொடுத்து ஒரு வண்டி எடுக்கிறதுக்கு இந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவும் நல்லாவே இருக்கும். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற கார் இது. புதுசாக ஒருத்தவங்க வண்டி ஓட்டி படிக்கலனாலும் இந்த வண்டி பக்காவே சூட் ஆகும். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 80,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இயர் லாஸ்ட் வரைக்கும் லைவ்ல இருக்கும். ரியர் சைட் பாருங்க, எல்லாமே கம்பெனி சீட் கவர் தான்.
Maruti Alto 800, 2015 model, single owner கண்டிஷனில் இருக்கிற வெஹிக்கிள். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இயர் லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music சிஸ்டம்லாம் வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2,65,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, எப்பவும் போலவே. வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நம்ம லைனப்பில் அடுத்தும் பார்க்கக்கூடிய கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 800 தான். இதோட வேரியண்ட் பார்த்தீங்கன்னா LXi variant. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 77,000 கிலோமீட்டர் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்கும். மாருதி Alto 800 LXi variant, 2013 model, third owner கண்டிஷனில் இருக்கிற வெஹிக்கிள் இது. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த காரு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2,20,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அடுத்த லைனப்பில் நம்ம பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதி 800 தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 1998 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன் வரைக்கும் இருக்குது. காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. பெரிய அளவில் எந்த ஒரு ஸ்கிராச்சஸ் அண்ட் டென்ட்டுமே இல்லை. மாருதிக்கு ஒரு நேம் வாங்கி கொடுத்த வண்டினா இந்த வண்டியை சொல்லலாம். இந்த வண்டிக்கு இப்போ வரைக்கும் நல்ல ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. புதுசாக வண்டி ஓட்டுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவே சூட் ஆகும். இந்த காரோட ரியர் இன்டீரியர் பார்க்கலாம், ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. காரோட ஃப்ரண்ட் இன்டீரியர் பாருங்க, எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் இருக்குது இந்த வண்டியில. மாருதி 800, 1998 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்குது. இப்போ இந்த வண்டியை கோட் பண்ணோட பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி என்ன பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தான். 2013 மாடல். ஏசி, பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங்லாம் வந்துடும். இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷனில் இருக்குது. பெரிய அளவில் எந்த ஒரு ஸ்க்ராட்சுமே டென்ட்டுமே இல்லை. ஃப்ரண்ட் வீல் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். ரியர் வீல் பார்த்தீங்கன்னா ஒரு 80%க்கு மேலேயே இருக்கும். இன்டீரியர் சீட் கவர் பார்த்தீங்கன்னா எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க.
டாடா இண்டிகா ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, LED music system எல்லாமே வந்துடும். இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 lakhs kilometre வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,30,000 வரைக்கும் கேட்குறாங்க இந்த வண்டியோட ஓனர். பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க.
அடுத்த லைனப்பில் நம்ம பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் எக்ஸென்ட். இது ஒரு டீசல் வெஹிக்கிள். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லாம் இப்போ வரைக்கும் இருக்குது. ரியர் இன்டீரியர் பாருங்க, எல்லாமே கம்பெனி சீட் கவர் தான், ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. ஃப்ரண்ட் சைட் பாருங்க, 1,20,000 கிலோமீட்டர் வரைக்கும் தான் ரன் பண்ணியிருக்காங்க இப்போ வரைக்கும். எந்த ஒரு ஸ்க்ராட்சும் டென்ட்டுமே கிடையாது. டயர் கண்டிஷன் பாருங்க, ஓரளவுக்கு 50%க்கு மேலேயே இருக்கும். Hyundai Xcent SX variant. Kilometre பார்த்தீங்கன்னா 1,20,000 வரைக்கும் ஓடி இருக்கு. Hyundai Xcent diesel vehicle. Option பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். 1,20,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காருக்கு கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3,90,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. அடுத்த லைனப்பில் நம்ம பார்க்க போகிற வண்டி என்ன பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் தான். VXI type, 2017 model, third owner கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ வரைக்கும் இந்த வண்டி ஓடிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 28,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. இது ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். டிராஃபிக்ல எல்லாம் ஓட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும்.
ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும் இதில். மாருதி Wagon R 2017 model, third owner கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 28,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் இது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3,95,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். அடுத்த லைனப்பில் நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி ஸ்விஃப்ட்டு VDI model இது. இது ஒரு டீசல் வண்டி. இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2015 ரெஜிஸ்ட்ரேஷன். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங் எல்லாமே வந்துடும். இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் ரெண்டுமே கிடையாது.
இந்த காரோட டயர் கண்டிஷன் பாருங்க, எல்லாமே 50%க்கு மேலேயே இருக்கும். இன்டீரியர் பாருங்க, எல்லாமே ஒரிஜினல் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்ல டீசல் ஸ்விஃப்ட் கார் கிடைக்கிறது ரொம்ப ரேர். பட் இந்த கார் இப்போ இங்க அவைலபிளா இருக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணி பேசிக்கோங்க.
மாருதி ஸ்விஃப்ட்டு VDI model, 2015 registration, single owner கண்டிஷனில் இருக்க வெஹிக்கிள் இது. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 5,40,000 வரையும் கோட் பண்ணுறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. அடுத்த லைனப்பில் நம்ம பார்க்க போகிற வண்டி என்ன பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட் தான் பார்க்க போகிறோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இப்போ வரைக்கும் இருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system எல்லாமே வந்துடும். இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. நாலு டயருமே ஒரு 80%க்கு மேலேயே இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்டர் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ரியர் இன்டீரியர் பாருங்க, நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது.
டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்கன்னா மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான் இது. வண்டி டிரைவ் பண்ணுற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 66,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. AC, power window, power steering, ABS, music system எல்லாமே வந்துடும் அந்த வண்டியில். 60,000 கிலோமீட்டர் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 5,50,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். அடுத்த லைனப்பில் நம்ம பார்க்க போகிற வண்டி ஒரு ஸ்விஃப்ட்டு தான், மாருதி ஸ்விஃப்ட்டு. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் வந்து ஸ்விஃப்ட் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக சூட்டபிள் ஆகும். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2006 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷன் வரைக்கும் இருக்குது. இந்த வண்டி டிரைவ் பண்ணுற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 73,000 வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்காங்க. நம்பர் கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபேன்சி நம்பர் தான், 3939 வரும். இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்க்ராட்சுமே டெண்டுமே இல்லை. ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிளுக்கு இந்த வண்டி சூட்டபிளாகவே இருக்கும். எஃப்சி 2026 வரைக்கும், 26 வரைக்கும் இருக்குது. இது VX type, Maruti Swift VX type. இது பெட்ரோல் இன்ஜின். இது இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system எல்லாமே வந்துடும் இந்த வண்டியில். நாலு டயருமே புது டயர் தான் போட்டிருக்காங்க இந்த வண்டிக்கு. லைவாக பார்க்குறவங்களுக்கே தெரியும். தனித்தனியாக காமிக்கிறேன் ஒவ்வொரு டயரையும்.
பெட்ரோல் யூஸ்டு, மேனுவல் டிரான்ஸ்மிஷன் உள்ள வண்டி இது. ஓகே, மாருதி ஸ்விஃப்ட் VDI model, 2006 registration இது. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டி. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வரையும் கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அடுத்த லைனப்பில் நம்ம பார்க்க போகிற கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2007, தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். பவர் விண்டோ ஃப்ரண்ட் ரெண்டு டோருக்கு மட்டும் தான் வரும், ரியருக்கு வராது. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 98,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு ஒரு 40%க்கு மேலே இருக்கும். எக்ஸ்டீரியரில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்க்ராச்சஸுமே டென்ட்டுமே இல்லை பெரிய அளவுக்கு. இதோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் இருக்குது. ரியர் இன்டீரியர் பாருங்க, கம்பெனி சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்ல பாருங்க, சாண்ட்ரோ 2007 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்க வெஹிக்கிள் இது. AC, power window, power steering எல்லாமே வந்துடும். பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு டோருக்கு மட்டும் தான் வரும். 98,000 கிலோமீட்டர் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,40,000 கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. Thank you. Hi friends, நீங்கள் வீடியோவில் பார்த்த ரேட் எதுவுமே வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க கிருஷ்ணா கார்ஸை வந்து விசிட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு எஃபோர்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சாரு. Thank you.